எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பு சார்ந்த தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தத்தின்படி தமிழ்நாடு புதிய பஞ்சாயத்து சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. இதில் சில சீர்திருத்தங்கள் எப்போது நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. இரண்டாவது கேள்வி, கிராம பஞ்சாயத்து சபை ஆண்டுக்கு எத்தனை முறை கூடும்? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான்கு முறை இருந்தது. சமீபத்தில் அது வந்து ஆறு முறையை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன தேதி அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு, மார்ச் இருபத்தி இரண்டு, மே ஒன்று, ஆகஸ்ட் பதினைந்து, அக்டோபர் இரண்டு, நவம்பர் ஒன்று. ஸோ இந்த இந்த ஆறு தேதியை ஞாபகம் வச்சுங்க. பொருந்தாதுல என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூன்றாவது கேள்வி, உத்தரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அரசாங்கம் பற்றிய கல்வெட்டு யாருடையது அப்படிங்கிறத கேள்வி. உத்தரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அரசாங்கங்கள் பற்றிய கல்வெட்டு யாருடைய காலத்தை சேர்ந்தது அப்படின்னா முதலாம் பராந்தகன் அவருடைய காலத்தை சேர்ந்தது. தற்போது இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நான்காவது கேள்வி, உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. ஐந்தாவது கேள்வி, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை கொண்டு வந்தவர். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை கொண்டு வந்தவர் ஏ வி டைசி. இவர் பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர். ஆறாவது கேள்வி, வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி ஒன்பது. எதுக்காக அப்படின்னா மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு வருகை புரிந்த தினம்தான் ஜனவரி ஒன்பது. ஸோ அதை நம்ம வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினமா ஃபாலோ பண்றோம். ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த முறையின் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியாது? ஸோ இந்திய சிட்டிசன் ஆகணும்னா கீழே இருக்க நாலில் ஏதோ ஒன்று பெற்றாலும் ஆனால் பெற முடியாது அப்படிங்கிறத கேள்வி. ஸோ ஆப்ஷன் என்ன சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சொத்து. நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினோம்னா நம்ம வந்து இந்தியன் சிட்டிசன் ஆக முடியுமானா ஆக முடியாது. எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் குடியுரிமை பற்றி கூறும் பகுதி மற்றும் பிரிவுகள். இந்திய அரசியலமைப்புல குடியுரிமை பற்றி எந்த பகுதி கூறுது மற்றும் அதோட பிரிவுகள் எது எது அப்படிங்கிறத கேள்வி. ஸோ சரியான ஆன்சர் பகுதி இரண்டு, பிரிவு வந்து ஐந்திலிருந்து பதினொன்று வரை. ஒன்பதாவது கேள்வி, குடியுரிமை எத்தனை வகைகளில் பெற முடியும்? குடியுரிமையானது சிட்டிசன் வந்து நம்ம எத்தனை வகைகளை பெறலாம் அப்படின்னா ஐந்து வகை. ஸோ என்னென்ன அப்படின்னா பிறப்பால், இரண்டாவது வம்சாவளியால், மூன்றாவது பதிவு செய்தல், நான்காவது இயல்பாக, ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதேசங்களை இணைப்பதன் மூலமா. ஸோ இந்த ஐந்து கேட்டகரி மூலியமா தான் வந்து நம்ம சிட்டிசன் ஆக முடியும் அப்படிங்கிறது தான். பத்தாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு குறைந்தபட்ச வயது. குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்து. பதினோராவது கேள்வி, மத்திய அரசின் நிர்வாக தலைவர், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அட்மினிஸ்ட்ரேஷன் தலைவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர்.
இவர் பெயரளவில் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். பன்னிரெண்டாவது கேள்வி, குடியுரிமை எத்தனை வகைகளில் இழக்க முடியும்? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடியுரிமை எத்தனை வகைகளில் பெற முடியும் அப்படின்னு இருந்தது ஐந்து. சப்போஸ் இழக்க முடியும் அப்படின்னா எத்தனை வகைகள் அப்படின்னா மூன்று முறையில் வகையில நம்ம அதை இழக்க முடியும். என்னென்ன அப்படின்னா துரத்தல், இரண்டாவது முடிவுக்கு வருதல், மூன்றாவது மறுத்தல். பதிமூணாவது கேள்வி, நில அளவு அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடாக உள்ளது? உலக அளவுல நில அளவு அடிப்படையில, ஸோ மக்கள் தொகை கிடையாது, இதுல நில அளவு அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய நாடா இருக்கு அப்படின்னா ஏழாவது. பதினான்காவது கேள்வி, குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவருக்கு யார் பதவி ஏற்பு உறுதிமொழி செய்து வைப்பார்? குடியரசுத் தலைவராக ஒருத்தர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதவியேற்பு உறுதிமொழி யார் செஞ்சு வைப்பாங்க அப்படிங்கிறத கேள்வி. ஆன்சர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. பதினைந்தாவது கேள்வி, சொத்துரிமையானது தற்போது இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது? இது வந்து அடிப்படை உரிமையில் இருந்தது, அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது. எத்தனாவது சட்ட? நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் கீழ் மாற்றப்பட்டது. இது தற்போது எந்த பகுதியில் இருக்கு அப்படிங்கிறத கேள்வி. பகுதி பனிரெண்டு. பதினாறாவது கேள்வி, பண மசோதா யாருடைய அனுமதியின்றி வெளியிட முடியாது? யாருடைய அனுமதி இல்லாம பண மசோதா வந்து தாக்கல் பண்ண முடியாது அப்படின்னா குடியரசுத் தலைவர். பதினேழாவது கேள்வி, மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவன் பெயரிலேயே நடைபெறும் என கூறக்கூடிய சரத்து. ஸோ மத்திய அரசில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகத்தோட நடவடிக்கையும் வந்து குடியரசுத் தலைவரோட பெயரில் தான் நடைபெறும் அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து எழுபத்தி ஏழு. எந்த சரத்தின் கீழ் மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் குடியரசுத் தலைவர் நேரடியாகவோ அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர் சார்பாகவோ செயல்படுத்துவார்? இதுக்கு முன்னாடி கேள்வி என்ன அப்படின்னா ஒவ்வொரு நடவடிக்கையும் அவரோட பெயர்ல தான் செயல்படும் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் எழுபத்தி ஏழு. இது வந்து பாத்தீங்கன்னா அவர் மூலியமாகவோ நேரடியாகவோ இல்லை அவர் வந்து ஒரு சார்நிலை அலுவலர் சார்பாகவோ செயல்படுத்துவார். ஸோ அது சொல்லக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிகல் ஐம்பத்தி மூன்று. பத்தொன்பதாவது கேள்வி, பிரதான் மந்திரி நியமனம் செய்வ செய்து வைப்பவர் யார்? பிரதம மந்திரியை நியமனம் செய்து வைப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இருபதாவது கேள்வி, எந்த சரத்து மத்திய பாதுகாப்பு படை அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கியுள்ளது? மத்திய பாதுகாப்பு படை அதிகாரத்தை குடியரசுத் தலைவருக்கு வழங்கக்கூடிய சரத்து ஐம்பத்தி மூணுல இரண்டு. இருபத்தி ஒன்னாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் எந்த சரத்து குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கிறது? எந்த சரத்து குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கிறது?
சரத்து முப்பத்தி ஒன்பது எஃப். இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் மனித உரிமைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மனித உரிமைகள் தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னா டிசம்பர் பத்து. இருபத்தி மூணாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பில் எந்த சரத்து பிரதமரின் கடமையை பற்றி விவரிக்கிறது? எந்த சரத்து பிரதமர் அவர்களின் கடமையை பற்றி கூறக்கூடியது அப்படின்னா எழுபத்தி எட்டு. இருபத்தி நாலாவது கேள்வி, நிதி மசோதா மாநிலங்களவையில் எத்தனை நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும்? மாநிலங்களவை எத்தனை நாள், அதாவது ராஜ்யசபா எத்தனை நாள் அது வச்சிருக்கலாம் இல்ல அது அப்படிங்கிறத கேள்வி. அது வந்து பாத்தீங்கன்னா பதினாலு நாட்கள் வச்சிருக்கலாம். சப்போஸ் அப்படி அதுக்கு மேலேயும் போயிடுச்சுன்னா அது வந்து ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிடும் அப்படிங்கிறதான் பதில். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான குறைந்தபட்ச வயது. மாநிலங்களவை உறுப்பினர் அதாவது ராஜ்யசபா உறுப்பினர் ஆகணும்னா குறைந்தபட்ச வயது முப்பது. இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்தோட மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபாவுக்கு எத்தனை பேர் போவாங்க அப்படிங்கிறத கேள்வி. மொத்தம் பதினெட்டு பேர் வந்து எம்பியா அங்க ராஜ்யசபாவுக்கு போவாங்க. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, தமிழகத்திலிருந்து நாடாளுமன்றத்தின் மக்களவைக்கு அதாவது லோக்சபாவுக்கு எத்தனை பேர் போவாங்க அப்படிங்கிறது கேள்வி. முப்பத்தி ஒன்பது. மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பது போக மீதி இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் போவாங்க. அதுல மக்களவைக்கு தமிழ்நாட்டில இருந்து மொத்தம் முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் போவாங்க. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுவதற்கு எவ்வளவு செலவானது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகுவதற்கு எவ்வளவு ரூபாய் செலவாச்சு அப்படின்னா அறுபத்தி நான்கு லட்சம்.